மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நூல்காஞ்சி இலக்கிய பேரவையின் தலைவர் சோமசுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் இயக்குனர் விஜயராகவன் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கும் உலக தமிழ்நெறிக் கழகத்தின் தலைவர் சிவலிங்கம் அவர்களே, என்னுடன் இணைந்து தொழில் செய்யும் வழக்கறிஞர் சிவகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இலக்கிய பேரவையில இலக்கியத்தை பற்றி பேசுவதற்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் காலை வேளையிலே இலக்கியத்தை பற்றி பேசினால் கேட்பவர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் நான் பேசப்போகும் சிலம்பின் சீற்றம் என்கிற அந்த பொருள் கொஞ்சம் சுவாரஸ்யமானது. அதனால தைரியமாக அதை பற்றி நான் பேச இருக்கிறேன். சிலப்பதிகாரத்தை பற்றி உங்களுக்கு தெரிந்த கதைதான். இந்த சிலப்பதிகாரத்திலே சிலம்பு எந்த இடத்தெல்லாம் பேசப்படுகிறதோ அந்த இடத்தில் அந்த கதை அப்படியே மாறி போய் ஒரு உத்வேகம் எடுக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். முதல்ல கண்ணனும் கோவலனும் கண்ணகியும் திருமணமாகி மகிழ்ச்சியான வாழ்க்கையில இருக்கிறார்கள். மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அப்படின்னு மகிழ்ச்சியாக பாடி கோவலனும் கண்ணகியும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி மகிழ்ச்சியாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் இருக்கிறார்கள். பதினான்கு வருடங்கள் மகிழ்ச்சியாக இருந்த போது மாதவி குறுக்கே வருகிறாள். மாதவியை பார்த்த பிறகு கோவலன் அவளுடன் போய்விடார். போய்விட்ட பின்னால கண்ணகிக்கு வருத்தம் மேலிடுகிறது. இந்த வருத்தம் மேலிடும் சமயத்துல அங்கே சிலம்பை பற்றி இளங்கோ பேசுகிறார். அம்சம் சீரடி அணி சிலம்பு ஒழிய மெந்துள் அல்குல் மேகலை நீங்க கொங்கை முன்றில் குங்குமம் எழுதால் மங்கள அணியின் பிரிது அணிமகிழால் கொடுங்குலை துறந்து வடிந்த வீழ்காதினல் திங்கள் வாழ்முகம் சிறுவியர் எரிய செங்கை நடுங்கன் அஞ்சனம் மறப்ப பவள வாழ்வுகள் திலகம் இழப்ப தவள வாழ்நகை கோவலன் இழப்ப மயிருங்கூந்தல் நெய்யணி மறப்ப கையறு நெஞ்சத்து கண்ணகி அன்றியும் பாட்டு. அந்த கண்ணகியுடைய காலிலே எப்போதும் சிலம்பு இருக்கும். ஆனால் மாதவியோடு கோவலன் போன பிறகு அந்த சிலம்பை அவர் கழற்றி தூக்கி எறிந்து விட்டாள். அதான் காலில் சிலம்பு இல்லை.
தலைக்கு எண்ணெய் தேய்க்கல, வரட்டையா இருக்கு. கண்ணுக்கு மை இல்லை, கழுத்திலே அந்த மங்கள நாணை தவிர வேறு எதுவும் இல்லை. நீங்க இந்த சிலப்பதிகாரத்தில் உள்ள சிறப்பு என்னவென்றால், இந்த சிலப்பதிகாரத்தில் தான் முதல் முதல் அந்தணர்கள் முன்னிலையில் திருமணம் நடக்கிறது. திருமணத்திற்கு அந்த மாங்கல்யம் கட்டப்பட்டு இந்த திருமணம் நடந்ததாக சிலப்பதிகாரம் தான் பேசுது. அந்த மங்கள அணியை தவிர, மாங்கல்யத்தை தவிர கண்ணகி கழுத்தில வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு. அப்போ சிலம்பு அங்கே பேசப்படுகிறது. இந்த சிலம்பு இங்கே பேசப்படும் போது என்னன்னா இந்த கதை அப்படியே மாறுகிறது. அது வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்த கண்ணகி மாதவி வந்த பிறகு அவளுக்கு துயரம் மேலிடுகிறது. இது இந்த இடத்துல அந்த சிலம்பை பற்றி இளங்கோ பேசுகிறார். அடுத்து சிலம்பு எங்கே பேசப்படுகிறது என்றால், மாதவியிடம் போயிட்டு பதினாலு வருஷம் அங்க இருந்துட்டு மறுபடியும் திரும்பி வருகிறான். நீடிய காவலன் போலும் குற்றலையான் நம் கோவலன் என்றால் ஒரு குற்றிலையால் கோவலனும் பாடு அமை சேக்கையில் புக்குத்தன் பைந்தொடி வாடிய மேனி வருத்தம் கண்டு சலம்புணர் கொய்கை சலதி ஆடி குளந்தொரு வான்பொருள் குன்றம் தொலைந்த இளம்பாடு நாணத் தரும் எனக்கு என்ன அப்படின்னு பேசிக்கிட்டே வர்றான். பதினாலு வருஷம் அங்க இருந்துட்டான், திரும்பி வருகிறான். வரும்போது கண்ணகியை பார்த்து அப்படியே மனம் வெதும்புகிறான். மெலிந்து போயிருக்கிறாள், இத்தனை வருஷம் நம்மளை பார்க்காம விட்டுட்டேனேன்னு வருத்தத்தோடு வருகிறான். அதைத்தான் பேசுகிறான். நான் போய் மாதவியோடு இருந்து விட்டு இப்போ வர்றேன், என் மனைவி இவ்வளவு மெலிந்து போயிருக்கிறாளே, நான் செய்த தவறல்லவா அப்படின்னு பேசுறான். இதை கேட்டவுடன் அவன் என்ன சொல்றான், என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு குன்றளவுக்கு செல்வத்தை கொடுத்தார்கள், அந்த செல்வத்தை எல்லாம் அழித்து விட்டல்லவா வந்திருக்கிறேன்னு சொல்லும் போது கண்ணகி என்ன நினைக்கிறாளாம், சரி இவனுக்கு பணம் தேவைப்படுகிறது அதனாலதான் வந்திருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நலம் கேள் முறுவல் நகைமுகம் காட்டி சிலம்பூல கொன். அவன் என்ன இத்தனை நாள் கழிச்சு வர்றானே, கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் என்ன சொல்றானாம், என்னிடம் சிலம்பு இருக்கிறது, அதை தருகிறேன், நீ அதை கொண்டு போய் விற்று நீ மகிழ்ச்சியாக இருன்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை யாருக்கு வரும்? கண்ணகிக்கு இருந்தது. சிலம்பை பற்றி இந்த காலத்துல பேசு. சிலம்பை எடுத்து அவள் கொடுக்கிறாள். அப்போ கோவலன் சொல்றான், இல்ல இல்ல, செயலை கேள், இச்சிலம்பு முதலாக சென்ற கலனொடு உலர்ந்த பொருள் ஈட்டுதல் உற்றேன், மலர்ந்த சீர் மடமுதலை அகத்து சென்று என்னோடு ஈங்கு ஏடுகளர் கோதாய் எழுகு நீடி வினை கயக்கூட்ட வியம் கொண்டான் கனை சுட கால் சீயாமுன். நான் வந்து இந்த சிலம்பை வாங்கி கொண்டு போய் விற்று மாதவியுடன் சேர்வதற்கு கேட்கவில்லை. இங்க இருந்து நம்ம மதுரைக்கு போய் மதுரையில தொழில் செய்து பிழைத்துக் கொள்ளலாம் வான்னு சொல்றான். பதினாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கான். அவன் வான்னு சொன்ன உடனே எல்லாவற்றையும் விட்டு விட்டு கண்ணகி அவனோடு புறப்பட்டு காலையில விடுவதற்கு முன்னால் புறப்பட்டு போகிறார்கள். ஏன் காலையில விடியறதுக்கு முன்னால போகணும்? பல்லாண்டு காலம் மிக செல்வாக்கோடு வாழ்ந்த குடும்பம்.
பகல்ல போனா அது அசிங்கம், எல்லோருக்கும் தெரிந்து விடும் என்பதால காலையில எல்லோருக்கும் தெரியாத காலத்திலே புறப்பட்டு மதுரைக்கு போகிறார்கள். இது இந்த சிலம்பை பற்றி இந்த இடத்துல பேசும்போது அந்த கதை அப்படியே மாறுகிறது. ஏன்னா அது வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் ரெண்டு பேரும் மதுரைக்கு நடந்து போகிறார்கள். காட்சி அப்படியே மாறுகிறது. அடுத்த சிலம்பை எங்கே நம்ம பார்க்கிறோம்னா, கண்ணகி போய் கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு போகிறார்கள். மதுரையில மாதரிங்கிற அந்த ஆயர்குல பெண்மணி வீட்டுல தங்கி இருக்கிறாங்க. அப்போ கண்ணகி கோவலனை பார்த்து கேட்கிறாள். நமக்கெல்லாம் என்ன தோணும், பதினாலு வருஷம் போயிட்டு வந்தானே, மாதவியிடம் போயிட்டு வந்தானே, அவனை வந்தவுடனே சட்டை பிடிச்சி கேட்டிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி வந்திருக்குமா அப்படின்னு நம்ம எல்லாம் தோணும். பெண்ணிய அமைப்புகள் அப்படி சொல்லுது. ஆனா அந்த கோபத்தை எப்போ நளினமாக கண்ணகி அவனிடம் காட்டுகிறாள். சிலம்பை எடுத்துட்டு போய் விற்க போகும்போது கண்ணகி அவனிடம் பேசுகிறாள். நீ என்னை விட்டுட்டு பதினாலு வருஷம் போயிட்டே இல்லை, நான் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தேன் தெரியுமா? ஊடல், அதாவது அவனை நேரடியாக கோபிக்கல, ஆனா தன் ஊடலை காட்டுகிறாள். அறவோர்க்கு அளித்தலும் அந்தனர் ஓம்பலும் துறவோர்க்கு எரிதலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கொள்ளும் இழந்த என்னை நும் பெருமுதல் தருணும் பெரும்பெயர் தலைத்தால் மண்பெரும் சிறப்பின் மாநிதி கிழவன் முந்தை நில்லா முனிவுகத்தனா அற்புதம் சிறந்தாங்கு அருள்மொழி அலைய ஏற்பாராட்ட எனகத்து ஒழித்த நோயும் துன்பமும் நொடிவது போலுமின் வாயல் முருவர்க்கு அவர் உலகம் வருந்த போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் யாவதும் மாற்றா வாழபுக்கையேன் ஆகலின் ஏற்றெழுந்தனன் யான் அப்படின்னு பேசுறான். அதாவது நீ என்னை விட்டுட்டு போயிட்டே இல்ல, எனக்கு எவ்வளவு துன்பம் ஏற்பட்டது தெரியுமா? அறவோர்க்கு அளிக்க முடியவில்லை, அறவோர்க்கு நான் தர்மம் செய்ய முடியல, துறவர்கள் துறவிகள் வந்தால் அவர்களை உபசரிக்க முடியவில்லை. இதெல்லாம் மீறி இன்னொன்று இருக்குங்க, என் வீட்டுக்கு விருந்தாளி எதுவும் வந்ததில்லை. ஏன்னு கேட்டா கணவன் இல்லாத வீட்டுக்கு, ஆண் இல்லாத வீட்டுக்கு யாரும் வருவதில்லை. என் வீட்டுக்கு யாரும் விருந்தினர்கள் வந்ததில்லை. எந்த விருந்தினரையும் நான் உபசரிக்க முடியவில்லை. எவ்வளவு பெரிய கஷ்டத்தை எனக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்லி கண்ணகி கோவலனிடம் கோபத்தோடு பேசுகிறாள். இதுதான் அவ பேசுற கண் கண்ணகி கோ கோவலனிடம் கோபமாக பேசிய இடம் அந்த இடம், இந்த சிலம்பை கேட்ட இடம். இத்தனை சொல்லிட்டா. ஆனாலும் கோவலன் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறான். நான் செய்தது தவறு, நான் அதை ஒத்துக்கொள்கிறேன், நான் சிலம்பை கொடு, நான் கொண்டு போய் வித்துட்டு நம்ம தொழில் செய்யலாம்னு சிலம்பை வாங்கி கொண்டு புறப்படுகிறான். சிலம்பை வாங்கிட்டு போறான். போகும்போது அப்படியே சுத்திட்டு அரண்மனை பொற்கொல்லன் வருகிறான். அவனை பார்க்கும்போது தான் அவனை கேட்கிறான், இந்த மாதிரி என்னிடம் ஒரு சிலம்பு இருக்கிறது, அதை கோப்பெருந்தேவியிடம் விற்று எனக்கு பணம் தர முடியுமா?
அவன் சொல்றான், அடியேன் அறியேன் ஆயினும் முடிமுதற் கலன்கள் சமைப்பேன் யானென கூற்ற தூதன் கைதொழுது ஏத்த போற்று வரும் சிலம்பின் பொதிவாய் அவிழ்த்தனன். மத்தக மணியொடு வைரம் கட்டிய பத்திக்கேவன பசும்பொன் குடைச்சூல் சித்திரச் சிலம்பின் செய்வினையெல்லாம் பொய்த்தொழில் கொல்லன் புரிந்துடன் நோக்கி. இந்த சிலம்பை அவன் பார்க்கிறான். யாரு? பொற்கொல்லன் இந்த சிலம்பை பார்க்கிறான். அந்த சிலம்பை அதை அப்படி திறந்து பார்க்கிறான். ஏன்னா சிலம்பு என்பது மாட்டுவது, ஒரு காலில் விட்டு அப்படி மாற்றுது. அதை மா அதை திறந்து பார்க்கும்போது மத்தக மணியிடும் வைரம், உள்ளே வைரம் இருக்கிறது, மணி இருக்கிறது. மணினா நம்ம மாணிக்கம் நினைச்சிட்டு இருக்கோம், இல்ல. ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்கன்னா, மணி என்பது நீல நிற கல். அந்த நீல நிற கல்லுங்கிறது வந்து ரொம்ப விலை உயர்ந்தது. அந்த சிலம்புக்குள்ள வைர கற்களும் வைர கற்களும் நீல கற்களும் இருக்கிறது. அதனால அது ரொம்ப மதிப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியுது. பத்திக்கேவன பசும்பொன் குடைச்சூல்னா பத்தரை மாற்று தங்கத்தில் செய்யப்பட்ட சிலம்பு, சாதாரண சிலம்பு இல்ல. அப்படி அற்புதமான சிலம்பை அவன் பார்க்கிறான். பார்த்துட்டு அந்த பொற்கொள்ளர் சொல்றாரு, இந்த சிலம்பை யார் வாங்க முடியும்னா கோப்பெருந்தேவி மட்டும்தான் வாங்க முடியும், பாண்டிமாதேவி மட்டும்தான் வாங்க முடியும். நான் அதுக்கு ஏற்பாடு செய்யறேன். கோப்பெருந்தேவிக்கு அல்லது இச்சிலம்பு யாப்புறவு இல்லை என் முன்போந்து விரன்மிகு வேந்தற்கு விளம்பி யான் வர என் சிறுகுலங்கன் இருமின தேவக்கோட்டை சிறைகம்புக்கு பின் கரந்து யான் கொண்ட காலணி இங்கு பறந்து வெளிப்படா முன்னம் மன்னர்க்கு புலம்பெயர் புதுவழி போக்குவன் யான் என கலங்கா உள்ளம் கரந்தனன் செல்வோன். இதான் பாட்டு. அதாவது அவன் என்ன நினைக்கிறானா பொற்கொல்லன், அவன் ஏற்கனவே பாண்டிமாதேவியினுடைய ஒரு சிலம்பை எடுத்து வித்து சாப்பிட்டான். அதை எப்படி சரி செய்வது என்று பார்த்து கொண்டிருக்கும் போது சரியா அவனுக்கு அந்த இது கிடைச்சது. இந்த சிலம்பை எடுத்து நாம கொண்டு போய் சரி செய்து விடலாம். அந்த பழியை இந்த புலம்பெயர் யாரு? கோவலன். ஏன் புலம்பெயர்னு அவனை கூப்பிடுறோம்? நம்ம புலம்பெயர்ந்தவர்கள் நீங்க எல்லாம் பேசுறோம். இந்த புலம்பெயர்ங்கிற வார்த்தை சிலப்பதிகாரத்தில் இருக்க வார்த்தை. யாரு? கோவலன். எங்க புகார்ல இருந்து வந்திருக்கான். புகார்ல இருந்து மதுரைக்கு வந்தவன். புகாரிலிருந்து மதுரைக்கு வந்தவன் புலம்பெயர்ந்து வந்தவன். அதனால இவன் மேல நம்ம பழியை போட்டு விடலாம் அவன் நினைக்கிறான். இதுல என்ன வேடிக்கைன்னா, கோவலன் இறந்து போனதற்கு நாமெல்லாம் பாண்டிய நெடுஞ்செழியன் தான் காரணம் நினைச்சிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வழியில் பார்த்தால் பாண்டிமாதேவியும் காரணமாக இருக்கிறது. எப்படின்னு கேக்குறீங்களா? கூடன் மகளிர் ஆடல் தோற்றமும் பாடற் பகுதியும் பண்ணின் பயங்களும் காவலன் உள்ளம் கவர்ந்தன என்று ஊடல் உள்ளம் உள்கருந்து ஒழித்து தலைநோய் வருத்தம் தன்மேல் இட்டு கோவலன் தேவி கூடாது ஏக மந்திர சுற்றம் நீங்கி மன்னவன் சிந்தரி நெடுங்கண் செலுத்திய தம்மோடு கோப்பெருந்தேவி கோயில் நோக்கி காப்புடை வாயிற் கடைக்கான் அகவையின் வீழ்ந்தனன் கிடந்து தாழ்ந்து பழையேத்தி. எங்க பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா, அரசவையிலே உட்கார்ந்து கொண்டு பாண்டிமாதேவியும் பாண்டிய நெடுஞ்செழியனும் நாட்டியத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த பாண்டி நெடுஞ்செழியன் நாட்டியம் ஆடுகிற பெண்களிடம் தன் மனதை பறிகொடுத்து விட்டான். வந்தது பிரச்சனை. பக்கத்துல பாண்டிமாதேவியை வைத்துக் கொண்டு நாட்டிய பெண்களை நீ ரசித்தால் என்ன ஆகும்? கோபம் வந்துருச்சு பாண்டிமாதேவிக்கு, எந்திரிச்சிட்டான். எனக்கு தலைவலிக்கிறதுன்னு கிளம்பி போயிட்டா. கணவனுக்கு மனைவிக்கு தலைவலி ஆரம்பிச்சதுன்னா கணவனுக்கு திருகு வலியே வந்துடும், சரிதானே? அந்த மாதிரி தான் ஆச்சு பாண்டிய நெடுஞ்செழியன். ஐயோ மனைவி கோவித்து கொண்டு ஓடுகிறாளே அப்படின்னு சொல்லி பின்னாலே ஓடுகிறான். ஓடும் போது அந்த சமயத்துல இந்த பொற்கொல்லன் வந்து அவன் காலில் விழுகிறான். ஐயா, பாண்டிமாதேவியினுடைய சிலம்பை திருடிய கல்வனை நான் பிரித்து வைத்திருக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க? அந்த சமயத்துல யாருக்கு என்னங்க தோணும்? யாருக்கு என்ன தோணும்? பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு அதான் தோணுச்சு. சரி புடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டான். அவன் என்ன சொல்றான், ஒரு பொற்கொல்லன் வந்து கண்ணகம் இன்றியும் கவைக்கோள் இன்றியும் துண்ணிய மந்திரம் துணையென கொண்டு காவலாளரை மயக்குதில் உறுத்து. அதாவது நீங்க கண்ணை வைக்க வேண்டியதில்லை, கதவு ஓட்டப்பட வேண்டியதில்லை, இவன் மந்திரத்தை சொல்லியே வீட்டுல புகுந்து கொள்ளையடிச்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு கொள்ளையன், அப்படிப்பட்ட ஒரு திருடன் சொல்லி கோவலனை சொல்லுகிறான். இத சொன்ன பின்ன வேற வழி இல்லாம மன்னன் என்ன செய்யறான், அவனுக்கு நேரம் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. வினை விலை காலம் ஆகலின் சினையலர் வேம்பன் தேரானாகி ஊர்காவலரை கூவி ஈங்கு என் தாழ்வும் கோதை தன்காற் சிலம்பு கன்றிய கல்வன் கையது ஆகின் கொன்று அச்சிலம்பு கொணகை இங்குன்ட்டான். சிலம்பு இங்கும் பேசப்படுகிறது. என்ன சொல்றான், அவனுக்கு பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு ஊழ்வினை ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன செய்யறான், என்னுடைய பாண்டி மாதேவியின் சிலம்பை யார் திருடி கொண்டு போயிருக்கிறார்களோ அவர்களை கொன்று அந்த சிலம்பை கொண்டு வாருங்கள் சொல்லிட்டான்.
கொன்று கொண்டு வா.
கொன்றுன்னு சொல்லிட்டான். அதுல ஒரு எழுத்து பிழையா என்னன்னு தெரியல, கொண்டு வான்னு சொல்லிதான் நல்லா இருந்திருக்கும். ஆனால் கொன்றுவான்னு சொல்லிவிட்டதுனால பெற்று கொண்டு வான்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கொண்டு கொண்டு அதை பெற்றுக் கொண்டு சிலம்பை உணர்வு என்று சொன்னார்.
ஆனா சிலப்பதிகாரத்துல அப்படி இல்லையா, கொன்றுன்னு தான் கொன்றுன்னு தான் வந்திருக்கு.
அந்த இசை முறையில வந்து அது கொன்று
கொன்று கொண்டு வர சொல்லிட்டாங்க, அதனால கொண்டு
தொடர்ச்சியா ரெண்டு வார்த்தை வந்து சொல்லிக்கலாம் ஐயா.
கொன்றுன்னு தான் வருது. அதனால இது இது தெரியல முதல்ல கண்ணகிக்கு. அவங்க ஆயர்பாடியில என்ன இருக்குன்னா சில தீய நிமித்தங்கள் தோன்றுகிறது, சில தீய அறிகுறிகள். இந்த தீய அறிகுறிகள் தோன்றினால் ஏதாவது சில தீய சமிக்கைகள் வந்து தோணுச்சுன்னா அப்ப என்ன செய்வாங்களாம், குறவை பாட்டு பாடுவாங்களாம். குறவை பாட்டு பாடினால் அது எல்லாம் சரியாகும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அப்போ அந்த ஆயர்பாடியில இந்த பாடல் பாடுறாங்க, ரொம்ப அற்புதமான பாடலுங்க. சில நான் வந்து இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்லாம் படிச்சிருக்கேன். இந்த திவ்ய பிரபந்தத்துல வராத அற்புதமான பாடல் ராமாயணத்தை பற்றியும் மகாபாரதத்தை பற்றியும் இந்த ஆயர்பாடியில பாடுகிற பாடல் அப்படி அற்புதமான பாடலுங்க. மூவுலகம் ஈரடியான் உரை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி சேப்பத் தம்பியோடும் காண்போந்து சோரனும் போர்மடிய தொல்லிலங்கை கட்டளித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே, பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல உந்தியுடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் திருவாயும் செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கண்ணிமைத்து காண்பாதாம் கண்ணென்ன கண்ணே, மடந்தாலும் நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை நூற்றுவர் பால் நாற்று செய்யும் போற்றப் படந்தாரண முழங்கப் பஞ்சவர்க்கு தூது நடந்தானை ஏத்தாத நாவென்ன நாவே, நாராயணா என்ன நாவென்ன நாவே. நீங்க ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள்லாம் அற்புதமா இருக்கு. ஆனா அதையும் விட பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால பாடின சிலப்பதிகாரத்துல வர்ற பாசுரங்க. மூ உலகையும் ஈரடியால் அந்த அளந்தவன் ராமன் காட்டுக்கு போனது கம்பராம ராமாயணத்தை பற்றி பேசுகிறார்கள். மகாபாரதத்துல கர்ணன் கண்ணன் போய் தூது போவானே, அந்த தூதை பற்றி பேசுகிறார்கள். இத்தனையும் பேசியும் அந்த ஆயர்பாடியில கோவலனை கொன்று விட்டார்கள் செய்தி வருது. அரைசுரை கோயில் அணியான் எகிலம் கரையாமல் வாங்கிய கல்வனாம் என்றே கரையாமல் வாங்கிய கல்வனாம் என்றே குறைகள் மாக்கள் கொலை குறித்தனரே. நெகிலம்னா சிலம்பு, கரையாமல் வாங்கிய கல்வனாம் யாரு? அதை திருடிய கல்வன் கொலை செய்யப்பட்டு விட்டான் சொல்லி செய்தி வருகிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு கண்ணகி அப்படியே புலம்புகிறாள். முதல்ல இந்த சிலம்பின் சீற்றம், நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, இந்த சிலம்பு காணாம போச்சுன்னு சொன்ன உடனே கோவலனை கொன்று விடுகிறார்கள். அந்த செய்தி வந்து கண்ணகிக்கு வந்தோடனே முதல்ல அவர் ஆற்றாமையால் துடிக்கிறார், இயலாமை. அதற்கப்புறம் கோபம் கொள்கிறாள், அதற்கப்புறம் கடும் கோபம் அடைகிறாள், அதற்கு புறம் சீற்றம் அடைகிறாள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றார். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் எப்படி அதை கதையை நகர்த்துகிறார்னா, முதல்ல இயலாமையால் கண்ணகி அழுது புலம்புகிறாள், அதற்கு பிறகு கோபம் கொள்கிறாள், அதற்கு பிறகு கடும் கோபம், அந்த கோபம் சீற்றமாக மாறுகிறது. காணிகா வாய்வதின் வந்த குறவையின் வந்தீண்டும் ஆய மடமகளிர் எல்லீரும் கேட்டீவின் ஆய மடமகளிர் எல்லீரும் கேட்டைக்க பாய்தரை வேலை படுபொருள் நீங்கரிதி காய்கதிர் செல்வனே கல்வனோ என் கணவன் கல்வனோ அல்லன் கருந்தேக்கன் மாதராய் ஒல்லரி உண்ணும் இயவோர் என்றது குரல்.
போய் யார்கிட்ட நியாயம் கேட்கிறாள்? கண்ணகி போய் சூரியனை பார்த்து கேட்கிறா, சூரியனே நீதானே எப்போதும் விழித்துக் கொண்டிருப்பவன், என் கணவன் கல்வனான்னு கேட்கிறா. இல்லை, உன் கணவன் கல்வன் அல்லன், இந்த ஊரை மதுரையை தீ எரிக்கப் போகிறதுன்னு சொல்லி ஒரு செய்தி வருகிறது. அதுக்கப்புறம் இதுதான் அவருடைய இயலாமை. அதுக்கப்புறம் கோபம் கொள்கிறாள், கடும் கோபம் கொள்கிறாள். சிலம்பை எடுத்துட்டு எங்க போறா? தெருவுல போய் நிக்கிறா. பெண்டிரு மூண்டுகள் பெண்டிரு மூண்டுகள் கொண்ட கொழுநர் உருகுறை தாங்கருவும் பெண்டிரு உண்டுகள் பெண்டிரு உண்டுகள். இந்த நாட்டுல மதுரை மாநகரத்துல பெண்களே இல்லையா? கணவனுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டதென்றால் அதை களைவதற்கு இங்கே பெண்கள் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். சான்றோரும் உண்டுகள் சான்றோரும் உண்டுகள் ஈன்ற குலவி எடுத்து வளர்க்கருவும் சான்றோரும் உண்டுகள் சான்றோரும். இந்த நாட்டுல சான்றோர்கள் இல்லையா? ஒரு குழந்தை வெளியில இருந்து ஒரு குழந்தையோ இல்ல ஒருத்தர் வந்து இந்த நாட்டுல இந்த மதுரையில பிழைக்க வரும்போது அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்க இங்க சான்றோர்கள் இல்லையா? அதெல்லாம் மீறி இன்னொன்னு சொல்றா, தெய்வமும் உண்டுகள் தெய்வம் உண்டுகள். இந்த நாட்டில் தெய்வம் இருக்கிறதா இல்லையா? வைவாளின் தப்பிய மன்னவன் கூடலில் தெய்வம் உண்டுகள் தெய்வம் உண்டுகள். ஒரு வாளின் நுனியிலே அறம் பிறந்து போயிருக்கிறதே, அதை கேட்பதற்கு இங்கே தெய்வம் இல்லையான்னு சொல்லி கடும் கோபத்தோடு புறப்படுகிறாள். நேர மன்னவன் அவைக்கு போகிறாள். அங்க வாயில்காரன் உள்ள விட மாட்டேங்கிறான். வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய பொறியொரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே. என்ன சொல்றான்? ஒரு முட்டாள் மன்னன் வேலை பார்க்கிற வேலைக்காரனேங்கிறான். அவனை பார்த்து, யாரு? அரண்மனை காப்பாளனை பார்த்து, ஒரு முட்டாள் மன்னனிடம் வேலை பார்க்கும் வேலைக்காரனே, அறிவு அறை போகிய பொறியொரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே, இணையரை சிலம்பொன்று ஏந்திய கையில் கணவனை இழந்தால் கடையகத்தால் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே. கையிலே ஒரு சிலம்போடு நிக்கிற ஒருவன் வந்து நிற்கிறாள் அப்படின்னு சொல்லி இவங்க மன்னன் போய் சொல். அவன் பயந்துட்டான் கடைசியில. வாலியம் கொற்கை வேந்தே வாலி செழிய வாலி பழியோடு படரா பஞ்சவ வாலி. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் கொற்கைக்கு தான் மன்னன். செழிய வாலி பழியோடு படுறா பஞ்சவாளி, அதாவது இதற்கு முன் எந்த பழி உன்மேல் வரலையே அப்படின்னு மன்னனை பேத்தி பேசுற. அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப பழி வரப்போகிறது. பழியோடு படரா பஞ்சவ வாழி. செற்றனல் போலும் செயிர்த்தனல் போலும் பொற்றொழி சிலம்பொன்று ஏந்திய கையில் கணவனை இழந்தால் கடையகத்தாலே, கணவனை இழந்தால் கடையகத்தாலே போய் சொல்றான். கையிலே ஒரு சிலம்போடு வந்து நிற்கிறார் ஒரு பெண். ஏன் ரெண்டு தடவை சொன்னா வாயிலோயே வாயிலோயே நிக்கிறாங்களே, வெளியில நிக்கிறான் நிக்கிறான்னு? ஒரு தடவை சொன்னா அவங்க மன்னனுக்கு புரியாது, அதனால ரெண்டு தடவை சொல்லு. அதை குறிப்பால் உணர்த்துகிறான் இளங்கோவடி.
பெண் போய் அந்த கண்ணகி போய் நிக்கிறா. மன்னன் கேட்கிறான், நீர்வார் கண்ணை எம் முன் வந்தோய் யாரையோ நீ மடக்குடியோ, கண்ணில் நீர்வழியே வந்து நிற்கும் பெண்ணே நீ யார்? அவனுக்கு இதை பத்தி தெரியல, எதற்காக வந்திருக்கிறான்னு தெரியல, கேட்கிறான். அப்பதான் கண்ணகி கோபம் அப்படியே தலைக்கேறுகிறது. தேரா மன்னா, தேரா மன்னா என்ன? எதிரிங்க நீ எதுலையுமே தேற மாட்டேடா. நம்ம பள்ளி பள்ளி பரீட்சை எழுதுறாங்க, பத்தாம் படிச்சு பதினோராம் போகலன்னு சொல்றோம், தேரலைன்னு சொல்றோம். அந்த மாதிரி தேரா தேரா மன்னா செப்புதுடையேன் எல்லாரும் சிறப்பின் இமயவ வியப்ப புல்லூரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயிற் கடைமணி நடுநாடுங்க ஆவின் கடைமணி உகுனி நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறற் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கலன் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என் காற்சிலம்பு பகர்தல் வேண்டி நின்னால் கொலை களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே. நீ யாருன்னு கேட்டதுக்கு எவ்வளவு பெரிய பதில் சொல்றா பாருங்க கண்ணகி. என்னுடைய குலம் என்ன, என்னுடைய கோத்திரம் என்ன, என்னுடைய முன்னோர்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள், எனக்கு முன்னால் இருந்த என்னுடைய மன்னர்கள் எப்படிப்பட்டவங்க ஐயா. சிபி சக்கரவர்த்தி பசு மணி அடிச்சதுங்கிறதுக்காக நியாயம் சொன்ன மன்னனை கொண்ட நாடு எங்க நாடு. அந்த நாட்டிலிருந்து வந்திருக்கோம். எதுக்குடா வந்தோம்? என்னுடைய கணவன் என்னுடைய காற்சிலம்பை எடுத்துக்கொண்டு போய் வித்து பணம் பெற்று அதன் மூலம் நான் தொழில் செய்து பிழைத்துக் கொள்ளான்னு வந்தோம். அப்பேற்பட்ட என் கணவனை கொன்று விட்டான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்பவும் பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு ஒன்றும் புரியல. சொல்றான், கல்வனை கோரல் கடுங்கோல் அன்று கொடுங்கோல் அன்று வெல்வேல் கொற்றம் கண்மா வெண்கொற்றை குடைக்கு அதான் அழகு, திருவனை திருடனை கொள்வதுதான் அழகு. கண்ணகிக்கு மறுபடியும் கோபம் தலைக்கேறியது. நற்றிரம்படரா கொற்கை வேந்தே என் காற்சிலம்பு மணியுடைய என தேமொழி உரைத்தது செவ்வை நன்மொழி யாமுடை சிலம்பு முத்துடை அரியன தருக என தந்து தன் முன் வைப்ப கண்ணகி அணிமணி காற்சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. மணிகண்டு தாழ்ந்த கொடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்சை கொல்லன் தன் சொற்கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயில் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே. தென்னவன் கோப்பெருந்தேவி குலைந்தன நடுங்கி கணவனை காப்ப கணவனை இழந்தோர்க்கு காப்பது இல் என்று இணையெடு தொழுது வீழ்ந்தனை மடமொழி. என்ன செய்யறான்? நீ வந்து நீ திருடனை கொள்வது தவறில்லை, அதுதான் வெண்கொற்ற கொடைக்கு அழகுன்னு சொல்லும்போது கண்ணகி தன்னுடைய காலில் இருந்து சிலம்பு எடுத்து அடிக்கிறா. அதுல மணி இருக்கிறது. மணி என்பது மணி என்பது மாணிக்கம் இல்லை, மாணிக்கம் இல்லை, அது நீல நிற கல். அதை பார்த்தவுடன் மன்னனுக்கு தெரிஞ்சு போச்சு, தவறு செய்து விட்டோம், யானே கல்வன், நான் அரசன் இல்லை. ஏண்டா அந்த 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 நீல நிற கல் எங்க போய் அடிச்சுதான்? அவன் வாயில போய் அடிச்சுதான். மணிகண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் தன் சொற்கெட்ட பொன்சை கொள்ளுன்னு சொன்ன வச்சு கேட்டு நான் கெட்டு போயிட்டேன், அதுக்கு வாயில போயிடுச்சு. ஏன்னா அந்த வாய் தானே சொன்னது, என் தாழ்வும் கோதை தன்கார் சிலம்பு கன்றிய கல்வன் கையது ஆகின் கொன்றுவ சிலம்பு கொணலன்னு சொன்னான் சில, அதனால அந்த மணி போய் வாயில் அடிச்சதுன்னு சொல்லி விளக்கம் சொல்கிறார்கள். அதை பார்த்துட்டு அவன் மயங்கி விழுந்தான். அதோடு நிக்கலைங்க, கண்ணகி எங்க போறா? காவி உகுநீரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவி குடி போன அப்படியும் பாவியேன் காடெல்லாம் சூழ்ந்த கருங்குழலும் கண்டஞ்சி கூடலான் கூடாயினான். இந்த கண்ணகியின் தோற்றத்தை பார்த்துவிட்டு மதுரை மாநகர காவல் தெய்வம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அவ்வளவு சீற்றத்தோடு நிற்கிறாள். சிலம்பின் சீற்றம் அதான், நம்ம சிலம்பின் சீற்றத்தை அங்கதான் பார்க்க முடியுது. அதோடு மதுரை எரிக்க வேண்டும் என்று புறப்படுகிறாள். அதுலேயும் ஒரு நியாயத்தோடு செஞ்சாங்க கண்ணகி. பார்ப்பார் அறவோர் பசு பத்தினி பெண்டிர் மூத்தோர் குலவி எனும் இவரை கைவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க என்று காய்த்திய பொற்றொடி ஏவ புகை அழல் மண்டிற்றே நற்சேரான் கூடல் நகர். யாரெல்லாம் நீ அழிக்கணும்னா தீத்திரத்தார் பக்கமே சேர்க, தீயவை செய்தவர்களை மட்டும் எரின்னு சொல்லி கண்ணகி சொல்லி மதுரை அப்படித்தான் எரிந்தது. அதனால்தான் மதுரை இன்னமும் நிற்கிறது. அதனால இந்த சிலப்பதிகாரத்துல இந்த சீரும் அல்ல சிலம்பின் சீற்றம் என்ன சொல்லுகிறது என்றால், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று ஆகும். ஒரு மன்னன் சரியாக ஆட்சி செல்ல செய்யவில்லை என்றால் அந்த அறமே அவனுக்கு யமனாக மாறும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றி.